Aanmeega Santhippuல நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் இரண்டாம் திருமணத்திற்கான திருமண கொடுப்பினை என்ன என்ற ஒரு சீரீஸை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நம்ம வந்து புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவங்க அவங்களுக்கான இரண்டாம் திருமண கொடுப்பினை உள்ள வரன்கள் எது எது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது இரண்டாம் திருமணம் வந்து எல்லாருக்கும் இல்லை, யாராச்சும் வந்து இப்போ திருமண முறிவு, கணவன் அல்லது மனைவியை இழந்தவர்கள், இல்லைனா வந்து டைவர்ஸ் மூலிமா அவங்க வந்து பிரிஞ்சதுனால கசப்பான முகத்தால் பிரிஞ்சவங்க, அவங்களுக்கு வந்து இரண்டாம் திருமண வரன்கள் தேடி இருக்காங்களே அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி வரன்கள் எதிர்பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா, அதுவும் புனர்பூச நட்சத்திரம்னா அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து மேஷ ராசியிலேருந்து மிதுன ராசி வரைக்கும், அதாவது வந்து திருவாதிரை நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரையும் ஆர்டராக பார்த்துருந்தோம். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்கு வேணும்னா தேவைப்பட்டவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் புனர்பூச நட்சத்திரத்திற்கான, அதாவது நீங்கள் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து கடக ராசியாக இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலே அவங்களுக்கான இரண்டாம் திருமணத்திற்கான வரப்போகிற வரன்கள் இந்த ஜாதக அமைப்பில் தான் இருக்கும். நான் சொல்கிற 4 ரூல்ஸ் பாருங்கள். அந்த 4 ரூல்ஸில் ஏதாச்சும் ஒரு ரூல் தான் அந்த வரப்போகிற வரனுடைய பொருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு பார்க்கலாம், தாராளமாக மேரேஜ் பண்ணலாம், உங்கள் மேரேஜ் லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? வேறு எந்த பொருத்தமும் பார்க்க தேவையில்ல. சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு 4 ரூல்ஸ் சொன்னல, அதில் ஃபஸ்ட்டு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற வரன், அதாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரம், அதாவது வந்து 3 இல்லை 4 நட்சத்திரம், அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, இந்த 4 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. ஏதாவது சந்திரன் என்ற நட்சத்திரம், இல்லைனா லக்ன புள்ளி என்ற நட்சத்திரம், இல்லை லக்னாதிபதி என்ற நட்சத்திரம், இந்த 3ல் ஏதாவது வந்து இந்த 4 நட்சத்திரத்தில் நிற்கும். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு ரூல். ரெண்டாவது ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் பார்த்தீங்கன்னா அதாவது மீன லக்னமாக இருக்கணும் அவங்க, ரைட்டுங்களா? இல்லைன்னா வேறு லக்னமாக இருந்தாங்கன்னா அந்த லக்னாதிபதி மீன வீட்டில் இருக்கும். இது ரெண்டாவது ரூல். மூணாவது ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதி சம்பந்தம் இருக்கும். அதாவது என்னென்னா, லக்னாதிபதி 12ஆம் வீட்டிலேயோ இல்லை 12ஆம் வீட்டின் அதிபதி வந்து லக்னத்துலேயோ இருக்கணும். இல்லைன்னா லக்னாதிபதியும் 12ஆம் அதிபதியும் ஒன்றா சேர்ந்து வேற ஒரு வீட்டில் இருக்குது. இந்த பார்வை ஏதாச்சும் ஒன்று அவங்க தொடர்பு இருக்கும் கண்டிப்பாக. இது மூணாவது ரூல். நாலாவது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலேயே கேது இல்லை லக்னாதிபதியோட கேது. சரிங்களா? இந்த 4 ரூலில் ஏதாச்சும் ஒரு ரூல் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை நீங்கள் தாராளமாக திருமணம் செய்யலாம், வாழ்க்கை நன்றாக இருக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.